மிளகு அத்தியாயம் 75. 1606 ஹொன்னாவர். கடந்த மார்கஷீர புஷ்ய மாதங்களில் தமிழ் மார்கழி தை மாதங்கள் தட்சிண கன்னடத்தில் மங்களாபுரி என்ற மங்களூரு, மைசூரு, மலையாள கரையான ஆலப்புழை, திருவனந்தபுரம், தமிழ் பிரதேசங்களான மதுரை, தஞ்சாவூர், ஆந்திரத்தில் பெஜவாடா, கர்னூல், அனந்தபூர், உத்தர ஹிந்துஸ்தானுமான அவத் என்ற லக்னோ முதலான நகரங்களில் இருந்து ஜெருசூப்பா நகருக்கு வந்து போன நாட்டியக்காரிகளின் எண்ணிக்கை 37. இவர்கள் சதுர் மோகினி ஆட்டம், குச்சிப்புடி, கதக் என்று பலவித நாட்டிய வகைகளில் தேர்ந்தவர்கள். கிட்டத்தட்ட 2 நாட்களுக்கு ஒரு நாட்டிய நிகழ்ச்சி வீதம் ஜெருசோப்பாவில் இப்படியான பொழுதுபோக்கு நிகழ்வுகள் நடந்திருப்பதை அரசின் கவனத்துக்கு கொண்டு வருகிறோம். ஜெருசோப்பா ஒற்றர் துறை அறிக்கை இப்படி தெரிவித்தது. பிரதானி நஞ்சுண்டையா தினமும் ராச்சாப்பாடு நேரத்தில் அன்றைக்கு நடந்த முக்கிய நிகழ்ச்சிகள் கேட்டது பார்த்தது என்று அவருடைய 67 வயது மனைவி ஹொன்னம்மாவிடம் சொல்வது வழக்கம். முழுவதும் சொல்ல முடியாது, ஏனென்றால் அவருக்கே சில விஷயங்கள் நினைவு இருக்காது. பார்த்ததும் கேட்டதும் முழுசாக இருக்காது. 72 வயசாகிவிட்டதே, இத்தனை நாள் காலம் தள்ளியதே முருதேஸ்வர் சிவபிரான் கிருபையால். இருப்பதற்கு நொட்டை சொல் சொன்னால் சிவன் அதையும் இல்லாமல் செய்து விடுவான், எதற்கு வம்பு என்றாலும் அந்த பழுது விஷய கணம் எல்லாம் கடந்து சொல்ல வந்ததை ஹொன்னம்மாவிடம் சொல்வது எதற்காக என்றால் காரணம் இருக்கிறது. அவருக்கோ அவரோடு ராஜ்யசபையில் அந்த விஷயம் குறித்து விவாதம் செய்த மற்ற பிரதானிகள் உப பிரதானிகளுக்கோ நிறைய மரியாதையோடு சொல்கிறதாக மகாராணி சென்னபைர தேவிக்குமோ பிடிபடாத ஏதாவது ஒரு முக்கியமான கோணம் ஹொன்னம்மா வாயிலிருந்து கேள்வியாக அல்லது ஒரு வாக்கியமாக வந்து விழும்போது நஞ்சுண்டையா அசந்துதான் போவார். இப்படி நிகழ்ந்தால் அடுத்த நாள் காலையில் அரசவைக்கு சற்று சீக்கிரமாகவே போய் மற்ற விஷயங்கள் பற்றி பேச்சு எழும் முன் பணிவோடும் பிரியத்தோடும் நேற்று நாம் விவாதித்த இந்த விஷயம் பற்றி இன்னும் ஒரு பார்வையை தவறவிட்டு விட்டோமோ என்று ராத்திரி உறங்க போகும்போது நினைவு வந்தது. காலையில் எழுந்து மறக்கக்கூடாதே என்று மேல் துண்டில் முடிச்சு போட்டு வைத்துக்கொண்டு காலையில் எழுந்து முடிச்சு மறந்து போக அதை எடுத்துக்கொண்டு நடக்க எதற்கு முடிந்து வைத்தேன் என்று அடுத்த நினைவு படுத்தலுக்கு சிந்தனையை உள்ளிட்டு நான் சொல்ல வந்தது என்ன என்றால் ராணி சென்னபைரதேவி முதல் அவையில் கடைக்குட்டி அதிகாரி வரை அவர் சொல்வதை சிலாகிப்பது வழக்கம். எல்லா புகழையும் அப்போது நஞ்சுண்டார் வழித்து எடுத்துக் கொள்வதும் வழக்கம். என்றாலும் ஹொன்னம்மா அது சுபாவமானது தானே என்று எடுத்துக்கொண்டு விடுவதால் 40 வருட தாம்பத்தியம் அவர்களுக்கு வாய்த்திருக்கிறது. இன்றைக்கு ராத்திரி ஊத்தப்பம், சப்பாத்தி, ஹூழி உப்பிட்டோடு நாட்டியக்காரர்களின் ஜெர்சோப்பா விஜயம் பற்றிய அறிக்கை சாப்பிடும்போது பகிர்ந்து கொள்ள எடுத்து வைக்கப்பட்டது பிரதானியால். பக்கவாத்தியம் என்ன எல்லாம் பண்ணி இருக்கே என்று ஹொன்னம்மாவை வழக்கம் போல் விசாரித்தார் நஞ்சுண்டர். அவள் சமையல் செய்ய கரண்டியை கையில் எடுத்து 2 மகாமகம் ஆச்சு என்பதும், சமையல் வேலைக்கு நிற்கிற ஆணும் பெண்ணுமான கூடவே புருஷன் பெண்டாட்டியான தமிழ் பிராமண ஜதை அதையெல்லாம் வேலை தவறாமல் கவனித்துக் கொள்கிறார்கள் என்பதும் நஞ்சுண்டையாவுக்கு தெரிந்ததுதான் என்றாலும் சாப்பாட்டு மேஜையில் ஹொன்னம்மாவைத்தான் அவர் எதற்கும் கூப்பிடுவார். தமிழர்கள் கைவேலை என்பதால் சர்க்கரை பொங்கல், பால் பணியாரம், அக்கார வடிசல் என்று தமிழ் பலகாரம் அடிக்கடி தலை காட்டுவது நஞ்சுண்டையா ஹொன்னம்மா தம்பதிக்கு பிடித்திருந்தது. இன்றைக்கு அப்படியான சிறப்பு தமிழ் ஆகாரம் இல்லைதான் என்று தெரியப்படுத்தப்பட நஞ்சுண்டாருக்கு சிறிய ஏமாற்றம். என்ன சமைத்தார்கள்? ஊத்தப்பம், சப்பாத்தி, ஹூழி, உப்பிட்டு ஓடு. சாஸ்திரத்துக்கு மிளகு விழுது ஒரு துணியும் ஒரு மண்டை வெல்லமும் குழைத்த மிளகு துவையல் தொட்டுக்கொள்ள என்று கேட்டு பரபரப்பானார் நஞ்சுண்டையா. உஸ் உஸ் என்று நாக்கை வெளியே நீட்டிக்கொண்டு துவையலில் ஊத்தப்பத்தை பிரட்டும் போது ஹொன்னம்மா அவர் அருகில் வந்து தயங்கி நின்றாள். என்ன ஹொன்னோ, துவையல் உரப்பாக இருக்கேன்னு வசனப்படுறியா? போறது அபார ருச்சியா இருக்கே, அது போதும். சிலாகித்தபடி ஆகாரத்தை தொடர ஹொன்னம்மா அவரிடம் ரகசியமாக சொன்னாள். எப்படி இருக்கும்னு பார்க்க நான் ஊத்தப்பத்திலே வெங்காயம் நெய்யிலே வறுத்து அரிஞ்சு தூவி வார்க்க சொன்னேன். தப்புதான், மன்னிச்சுக்கங்க. நம்ம வீட்டுல வெங்காயம் நுழைஞ்சிருக்குன்னு விசரப்பட வேண்டாம். இன்னைக்கு ஒரு ராத்திரிக்கு மட்டும்தான். மகா தப்பு, மகா தப்பு. இந்த கிரகத்துல மாமிச துல்லியமான வெங்காயமா? மகா தப்பு. எங்கே அந்த வெங்காய ஊத்தப்பம்? உடனே எடுத்துட்டு வா, அழிச்சு விடலாம். சமையல் பரமேஸ்வர ஐயரும் பாரியாள் லட்சுமியும் ஓட்ட ஓட்டமாக உடம்பு பதற ஒரு தட்டில் 2 வெங்காய ஊத்தப்பங்களோடு வந்து குற்றவாளி தோரணைகளோடு நின்றார்கள். என்ன பார்க்கிறீர் ஐயரே? அந்த சனியனை இலையில போடுங்கோ, நிர்மூலம் பண்ணிடுறேன். எனக்காச்சு அதுக்காச்சு என்று முழங்கியபடி வெகு சந்தோஷமாக உண்ண ஆரம்பிக்கும் முன் பெரிய சிரிப்பு ஒன்றை உதிர்த்தார். பொன்னம்மாவும் முகத்தில் தீட்டியிருந்த பயம் போக அந்த சிரிப்பில் கலந்து கொண்டாள்.
லட்சுமிக்கு மட்டும் கொஞ்சம் துக்கம். அந்த 2 வெங்காய சுவர்க்க ஆகாரத்தையும் அவளுக்காகவும் புருஷர் ஐயருக்குமாக வார்த்தெடுத்து வைத்திருந்தாள் அவள். ஆனால் என்ன, இப்போது போய் இன்னொரு தடவை வெங்காய பண்டம் உண்டாக்க தேவையான மாவு, வெங்காயம் எல்லாம் தயாராக உண்டே. நஞ்சுண்ட பிரதானி லக்ஷ்மியிடம் சொன்னார், தப்பு பண்ணினது முழுசா பண்ண வேணாமா? துவையல்ல வெங்காயம் போட்டு இன்னொரு தடவை சிரமம் பார்க்காமல் அரைச்சி வச்சிருக்கலாமே என்றார். மறுபடி சிரிப்பு. சமையல் தம்பதி போன பிறகு சாப்பாட்டு முற்றத்து ஓரம் இரும்பு வாளியில் நீர் சேந்தி செம்பில் எடுத்து கை கழுவினார். தாம்பூலம் அடித்து தர ஒரு முக்காலியில் ஆரோகணித்து காத்திருக்க வெற்றிலை தட்டோடு ஹொன்னம்மா வந்து அருகில் அமர்ந்தாள். வெற்றிலையும் அடித்து தர ஆரம்பித்தாள். மென்றபடி நஞ்சுண்டார் திடீரென்று தொடங்கினார். அத்தனை ஆட்டக்காரிகளும் ஆட வேற மேடை இல்லாமலா ஜெர்சப்பா வந்தாங்க? ஹொன்னம்மா நிமிர்ந்து உட்கார்ந்தாள். கோட்டை வம்பு ஒன்று இப்போது பகிர்ந்து கொள்ளப்பட இருக்கிறது. அது இருக்கட்டும் ஹொன்னு, யுத்தத்தை பற்றி என்ன நினைக்கிற நீ? ஹொன்னம்மா அடுத்த வெற்றிலையில் கம்மியாக சுண்ணாம்பு தடவியபடி கூறினாள். அது யுத்தமா இருக்குமானே பலத்த சந்தேகம். 100-200 பேர் ரெண்டு பக்கத்திலேயும் மோதிக்கிற கலவரமாக வேணுமானா இருக்கும் என்றாள் சிரித்தபடி. இருந்தாலும் பாதிப்பு எல்லோருக்கும் இருக்கும்னு நினைக்கிறியா? அடுத்த கேள்வியை கேட்டார். தரையில் அமர்ந்து வெற்றிலை மடித்து தரும் குரு முக்காலியில் உட்கார்ந்து அதை கையில் வாங்கி தாம்பூலம் தரிக்கும் சிஷ்யனாக அவர்களை அந்நேரம் வானத்தில் பறந்து போகும் பெண் தெய்வங்கள் பார்த்திருந்தால் நினைத்திருக்கலாம், இந்த மோதல்ல அம்மா ஜெயிச்சால் எதுவும் மாறாது, மகன் ஜெயிச்சாலும் அம்மா இல்லைங்கிறது தவிர எதுவும் மாறாது. நஞ்சுண்டார் கண்ணை மூடி உட்கார்ந்திருந்தவர் கண் திறந்து ஹொன்னம்மாவை கேட்டார். அந்த கவலை இல்லாத மனோபாவம்தான் ஜெர்சோப்பாவில் 2 மாசத்துல கிட்டத்தட்ட 40 ஆட்டக்காரிகளை வரவழைச்சிருக்கு, ஆடுங்க ஆடுங்கன்னு. இது தவிர பாடகர்கள் இந்த 2 மாசத்துல 17 பேர் வந்து பாடி வாத்தியம் வாசிச்சுட்டு போயிருக்காங்க. அதை விட ஒற்று அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கிற இன்னொரு விஷயம், மகாஜனங்கள் 3 வேளை மட்டுமில்லே, நினைக்கிற நேரத்திலே எல்லாம் கண்டதையும் கடலை மாவு பண்டம், நெய் ஜாங்கிரி இப்படி தின்னுட்டே இருக்காங்களாம். இப்படி ஆட்டப்பாட்டம் தீனியிலே ஒரு நகரமே ஈடுபட்டிருப்பது அதிசயமாக இருக்கு. அப்படித்தான் இருக்குமோன்னு ஒரே யோசனை. ஹொன்னம்மா நிமிர்ந்து உட்கார்ந்தாள். அப்படியான இது உள்வீட்டு விவகாரம், அடிச்சுப்பாங்க கூடிப்பாங்க. இன்னும் 2 நாள்ல அம்மா விட்டு கொடுத்து மகன் ஆட்சிக்கு வருவான் இல்ல, மகன் விட்டு கொடுத்து அம்மாவை இன்னொரு வருஷம் இருக்க வைப்பான்.
நமக்கு என்ன போச்சு, மனோபாவும் இங்கே ஹொன்னாவரிலே இருக்கலாம். ஜெருசோப்பாவிலே எப்படி வந்திருக்கும்? வந்திருந்தா வீட்டை எல்லாம் இழிச்சு வச்சுட்டு போவாங்களா என்ன? ஹொன்னம்மா கேட்க நஞ்சுண்டையாவிற்கு பொறி தட்டின மாதிரி இருந்தது. வீட்டை இழிச்சு புதையல புதைச்சி வைக்கணும், வருங்காலத்துல எப்போவாவது அதை திரும்ப எடுத்துக்கணும். அதே நேரம் வாழ்க்கையை இனிமேல் நாளைக்குங்கிறதே இல்லைங்கிற மாதிரி அனுபவிக்கணும். இது ரெண்டும் ஒத்து போகாது ஒண்ணும் என்றார் நஞ்சுண்டர். ஒருவேளை ஜெர்சோப்பாவிலே எல்லோரும் உள்ளூர பயப்படுறாங்களோ? யுத்தம் எப்படி முடிஞ்சாலும் ஊரே அழிய போகுது, அதுக்கு முன் நாம் அழிச்சிடுவோம். சாகிறது தான் சாகிறோம், இருக்கிற நாள்லே நாட்டியம் பார்த்துட்டு பாட்டு கேட்டுட்டு நாக்குக்கு ருசியா வயிறு புடைக்க தின்னு பீப்பாய் போல் ஊதி சந்தோஷமா சாவோமேன்னு நினைக்கிறாங்களோ என்னமோ. ஹொன்னோ சொல்லியபடி அவ்வளவுதான் வெற்றிலை என்று வெற்றித்தட்டோடு எழுந்தாள். அவளை வியப்போடு பார்த்தார் நஞ்சுண்டர். அவள் மட்டும் ஆணாக இருந்தால் நஞ்சுண்டரை விட 100 மடங்கு பெரிய பதவியில் யார் கண்டது, அரசியாகவே ஆகியிருப்பாள். காலையில் எல்லா பிரதானிகளும் மிர்ஜான் கோட்டைக்கு வராமல் நீண்ட பயணமாக ஜெல்சோப்பா சென்று காத்திருக்க வேண்டும் என்று ராணி கட்டளையிட்டிருந்தாள். ஜெல்சோப்பா ராமேஸ்வர் கோவில் மற்றும் புதியதாக கட்டப்பட்ட சமண ஆலயமான சதுர்முக வசதியில் மாலை நேரத்தில் மக்களை சந்திக்கிறாள் மகாராணி. கோட்டையில் பெண்கள் கூட்டத்தில் அவள் உயிருக்கு ஆபத்து வந்தது போல் இங்கே வராமல் இருக்க தகுந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை அதிவீர் தளவாய் செய்கிறார். நன்றாக நடந்தேறட்டும் என்ற பிரார்த்தனையோடு உறக்கத்தில் ஆழ்ந்தார் நஞ்சுண்டையாவாறு. காலை ஜெல்சோப்பா செல்லும் வழியில் மிர்ஜான் கோட்டைக்கு போய் ராணியை நலம் விசாரித்தார் நஞ்சுண்டையா. நஞ்சுண்டரே வாரும், உம்மைத்தான் நினைத்து கொண்டிருந்தேன். யுத்தம் வந்தாலும் வராவிட்டாலும் 100 ஆயுசு உமக்கு என்று முகத்தில் மலர்ச்சியை வலுக்கட்டாயமாக வரவழைத்துக் கொண்டு உபச்சார வார்த்தை சொன்னாள் மிளகு ராணி. ஏதாவது ராத்திரியோட ராத்திரியாக நல்ல திருப்பம் உண்டாகி இருக்குமோ என்று அறிய ஆவலம்மா என்று நிஜ ஆர்வத்தோடு கேட்டார் நஞ்சுண்டையா. அப்படி இருந்தால் நானும் மகிழ்வேன் என்றாள் சென்னா. நானும் நினைத்து கொண்டது, ஜெருசோப்பா போகும்போது என் சேரட்டிலேயே நீங்களும் வந்தால் பயண நேரத்தில் திட்டங்களை விவாதிக்கலாமே என்றுதான். செய்யலாமே என்றார் நஞ்சுண்டர். அவருக்கு ஒரு கெட்ட அல்லது சுபாவமான நல்ல பழக்கம், 10 அடி சேரட்டில் நகர்ந்தால் கூட உறங்க ஆரம்பித்து விடுவார்.
போய் சேர வேண்டிய இடத்தில் இறங்கும் போது தெளிவாக சுறுசுறுப்பாக இருப்பார். ராணி அம்மாவோடு போனால் உறக்கத்தை எப்படி விரட்டுவது? அதோடு போர்க்கால திட்டங்களை வேறு பேச வேண்டும் என்கிறாள் மகாராணி. ஈசன் பாடு ராணி பாடு, சரி என்று சொல்லியாகத்தானே வேண்டும். சரி என்றார் நஞ்சுண்டையா பிரதானி. கிளம்பி நேரே போகாமல் கோட்டைக்குள் எட்டி பார்க்க அப்படி என்ன இருக்கிறது என்று தன்மேலேயே கொஞ்சம் கோபமும் ஏற்பட்டது. நேற்று ராத்திரி சாப்பிடும்போது மனைவி ஹொன்னம்மாவிடம் பிரஸ்தாபித்திருந்தால் வேண்டாம் என்று காரண காரியம் கூறி தடுத்தாட்கொண்டிருப்பாள். அப்படி இல்லை என்றிருக்கிறது. என்ன செய்ய? நஞ்சுண்டர் கோட்டை உத்தியோகஸ்தர் மூலமாக ரதசாரதியை திரும்பி போய் கோட்டைக்கு மாலை 6 மணிக்கு மறுபடி வரும்படி சொல்லி அனுப்பினார். நம்முடைய ஆட்கள் எத்தனை பேர் என்று சாரட்டில் போகும்போது திடுதிப்பென்று நஞ்சுண்டையாவை வினவினாள் சென்ன மகாராணி. 3236 பேர் என்று நினைவிலிருந்து சொன்னார் நஞ்சுண்டையா. என்ன சொல்கிறீர் நஞ்சுண்டரே? நிஜமாகவா? இத்தனை பேர் எங்கே இருக்கிறார்கள்? கோட்டையில் 3000 பேர் இருந்தால் நாம் எல்லாரும் வெளியே போக வேண்டி வருமே. சென்னா சிரித்தாள். இவர்கள் இங்கேதான் வட கன்னட பிரதேச கிராமங்களில் வசிக்கிறவர்கள். ஊதியம் கிடையாது. தயார் நிலை பணமாக மாதம் 20 வராகன் பெறுகிறார்கள். கூப்பிட்டால் யுத்தத்துக்கு வந்து விடுவார்கள். கூப்பிட்டீர்களா? கூப்பிட்டு விட்டோம். 118 பேர் வர தயாராக இருக்கிறார்கள். மீதி எல்லோரும் ஒன்று பெஜவாடா பெனுகொண்டா போயிருக்கிறார்கள், அல்லது மதுரை திருச்சிராப்பள்ளியில் காவல் பணிக்கு போயிருக்கிறார்கள். மாமியாருக்கு வளைகாப்பு, மாப்பிள்ளைக்கு காது குத்து, இப்படி காரணம் சொல்லி சிலர் தில்லி அவ்வத் என்று போயிருக்கிறார்கள். எப்படி இவர்களை படை திரட்டப் போகிறீர்கள்? அடுத்த மாதம் பிறந்ததும் தயார் நிலை பணம் வாங்க கருவூலத்துக்கு வருவார்கள். அப்போது பிடித்து கோணி சாக்கில் கட்டி போட்டு விடுவீர்களா? <laughs> சென்னா சிரித்தாள். நாளை பக்கத்து கிராமங்களில் தண்டோரா போட்டு தயார் நிலை பணம் பெறுகிறவர்கள் எல்லோரும் நாளை மறுநாள் கட்டாயம் கோட்டைக்கு வர வேண்டும். வரவில்லை என்றால் அவர்கள் சிறையில் அடைக்கப்படுவார்கள். இப்படி செய்யலாமா? நஞ்சுண்டையா பிரதானி 2000 சொச்சம் பேரை எப்படி எங்கே அடைத்து வைத்து சாப்பாடு கொடுப்பது என்று நினைக்கையிலேயே விதிர் விதிர்த்தார். தண்டோரா போட்டு அரச உத்தரவுப்படி இவர்கள் வந்து சேர்ந்தாலும் அதே பிரச்சனை தான் இருக்கும், இருக்காது என்று அவர் மனதுக்குள் இருந்து ஹொன்னம்மா சொன்னாள். கோட்டை அகழி எதிரே பெரிய வெற்றிடம், இங்கெல்லாம் அவர்களை இருக்க வைத்து கோட்டை போஜன சாலையில் அரிசி சோறும் புளிக்குழம்பும் வாழைக்காய் கறியும் உணவு கொடுத்து சண்டைக்கு போக தயாராக்கலாமே. படை சூழ்ந்து நெருக்க அந்த முக்கியமான இடத்தை எதிரணி படை சூழ்ந்து நெருக்க திட்டமிட்டாலும் அதை இல்லாதாக்கி விடலாம். இது நிச்சயம் சென்னபைரதேவி ராணியிடம் சொல்ல வேண்டும். நிமிர்ந்து ராணியை பார்த்தார். அவள் உறங்கிவிட்டிருந்தாள்.
ஜெர்சோப்பா நெருங்க நெருங்க நஞ்சுண்டருக்கு படபடப்பு அதிகமாகிக் கொண்டிருந்தது. 2000 பேரை 1.5 நாளில் என்ன பயிற்சி கொடுத்து கையில் வாளை கொடுத்து யுத்தம் செய்ய அனுப்புவது? இவர்களுக்கு ஆடி ஓடி சாடும்போது உடலில் தடை செய்யாமல் எப்படி வஸ்திரம் அணிய தருவது? ஒரே நேரத்தில் நீல குப்பாயத்தை ஹொன்னாவிலும் ஜெர்சோப்பாவிலும் கோகர்ணத்திலும் மீஜான் கோட்டையிலும் தையல்காரர்கள் தைத்து தள்ளி கொண்டிருக்கிறார்கள். ஆளுக்கு குறைந்தது 2 குப்பாயமாவது தர வேண்டும். அப்படி கொடுத்தால் அதில் ஒன்றை வீட்டில் பிள்ளைகளுக்கு தர பத்திரமாக எடுத்து வைத்துவிட்டு ஜீவித்திருந்தால் ஒரே குப்பாயத்தோடு நாள் கணக்காக வியர்வை மணக்க ஓடி ஆடுவார்கள். அதை செய்யாமல் பார்த்து கொள்ள வேண்டும். காலுக்கு செருப்பு அணிய தர வேணும் என்ற கோரிக்கை எழலாம். இதுநாள் வரை செருப்பு அணியாமல் இப்போது அணிந்து ஓடி குதித்து யுத்தம் புரிந்தால் செருப்பில்தான் கவனம் போக அசௌகரியமாக அதை கடித்து தொலைக்கலாம். அதுக்கு செருப்பில்லாமலேயே போருக்கு போவது சரிப்படும். யுத்தத்தில் ஜெயித்தால் வேறே மாதிரி புத்தி போகாமல், அதாவது நம் பக்கத்தில் இருந்து நமக்கு எதிராக போர் செய்து குழப்பம் உண்டாக்கும் சிந்தை ஏற்படாது. ஜெயித்ததற்கு பரிசு தந்து ஊக்கப்படுத்துவது, தோற்று ஓடி வந்தால் அந்த பெரும்படையை அல்லது 100 200மாக திரும்பி வந்தவர்களை கவனிப்பது, மருத்துவ செலவு. நஞ்சுண்டருக்கு தலை சுற்றியது. 10 கல்யாணம் ஒரே நாளில் ஏற்பாடு செய்து நடத்திவிடலாம். ஒரு சிறிய யுத்தம் நடத்துவது பெரும்பாடு. அவர் முணுமுணுத்த போது ராஜமாளிகை வாசலில் சேரட் வந்திருப்பது தெரிந்தது. வாகனம் நின்றதும் தான் முன்னால் இறங்க வேணுமா அல்லது ராணியா என்று நஞ்சுண்டருக்கு புலப்படவில்லை. இதுவரை ராணியோடு ஒரே சேரட்டில் பயணப்படுவது இந்த 45 வருடத்தில் எத்தனை தடவை நடந்தது? மனதிலிருந்து ஒன்னம்மா கேட்டாள். ஒன்று கூட இல்லை என்றார் அவசரமாக. அப்போது நீங்கள் இறங்கலாமே என்றாள் பொண்ணு. அப்படியே நஞ்சுண்டர் இறங்க சேரட் நேரே உள்ளே போய்விட்டது. நஞ்சுண்டருக்கு அப்போதுதான் அடிப்படையான தேவைகள் அவர் முக்கிய பிரதானி என்பதையும் மீறி முன்னால் வந்தன. சிறுநீர் கழிக்க வேண்டும், தாகத்துக்கு தண்ணீர் வேண்டும், சற்றே படுத்து எழ ஒரு படுக்கை வேணும், பசிக்கிறது, மதியத்துக்கு ஆகாரம் வேண்டும், சாயந்தரம் சென்னபைரதேவி கூட்டங்களுக்கு போய் சேர வாகனம் வேண்டும். ஜெரசோப்பாவில் யாரை கேட்க, ராஜமாளிகைக்குள் போகலாமா என்று மனதில் ஒண்ணுவை கேட்க பதிலே இல்லை. பகல் உறக்கத்தில் போல அழைக்காமல் அரசு மாளிகைக்குள் போவது நாகரிகம் இல்லை என்று தோன்றியது. என்ன செய்வதென்று அறியாமல் மெல்ல நடக்க ஆரம்பித்தார். ஜெருசோப்பா கடைவீதிக்கு போனால் பழக்கமான பெரும் வர்த்தகர்கள் நிறைய உண்டு. பெத்ரோவின் அலுவலகமும் அங்கே உண்டு. அவர் அடுத்த அடி எடுத்து வைப்பதற்குள் பக்கத்தில் இன்னொரு பெரிய 3 குதிரை வாகனம் நின்றது. தேவரே எழுந்தருளனும். உள்ளே இருந்து இருக்கை கூப்பியபடி வகுலாபரணன் இறங்கி நஞ்சுண்டையா பிரதானியை தன்னோடு வர சொன்னான். பக்கத்தில் அரசு பிரதானி மாளிகை.
பக்கத்தில் அரசு பிரதானி மாளிகை இருப்பதை மறந்து போனீரோ? வகுளன் அவர் சேரட்டில் ஏற கையை பிடித்து உயர்த்தி விட்டான். ஜெருசோப்பா வராமல் மிர்ஜான் கோட்டையிலேயே அரசாங்கம் நடந்தால் இப்படியான விஷயம் எல்லாம் மனதில் வராது. இதுதான் பிரச்சனை என்று அவரிடம் சொல்ல வேணும் போல் இருந்தது நஞ்சுண்டருக்கு. ஜெருசோப்பா கூட்டங்கள் நஞ்சுண்டர் கேட்க வரவில்லை என்று தலையாட்டினான் வகுளன். அவரை இறக்கிவிட்டு உள்ளே நுழையும் வரை பார்த்திருந்து விட்டு வகுளன் கோச்சை நகர்த்தினான். திருப்தியான சாப்பாடு, சற்றே உறக்கம். 5 மணிக்கே அரசு மாளிகை ஏற்பாடு செய்து கொடுத்த வாகனத்தில் ஈஸ்வரர் கோவில். நஞ்சுண்டையா நாளிறுதி பரபரப்பின் வசமானார். காவல் சேவகர்கள் 10-20 பேர் நடைபயின்று கொண்டிருந்தார்கள். நஞ்சுண்டரை பார்த்ததும் சபுதசோ சல்யூட் என முழங்கி போர்த்துகீஸ் காலணி அணிந்த கால்களை சத்தமிழ தரையில் அடித்து சல்யூட் செய்தார்கள். நஞ்சுண்டையாவுக்கு பெருமையாக இருந்தது. தளபதியும் அப்படி வெள்ளைக்கார சலாம் வைத்தால், அதுவும் ஹொன்னம்மா பார்த்து கொண்டிருக்க காலை உதைத்து சல்யூட் செய்தால் ரொம்ப கௌரவமாக இருக்கும். ஆனால் இந்த தளபதி நரி மாதிரி. ராணியம்மா ஜாக்கிரதையாக இவனை நம்பாமல் இருந்தால் நல்லது. தளபதி மேலே நார்த்தங்காய் ஊறுகாய் மணம் வீச அருகில் வந்து நஞ்சுண்டையாவை கேட்டான். பிரதானி அவர்களே, எவ்வளவு பெரிய கூட்டத்தை இங்கே எதிர்பார்க்கிறீர்கள்? 300-லிருந்து 500 வரை. அடுத்து சௌதாமுக சமணபஸ்தியில் 200-லிருந்து 300 பேர். ஆக 800 பேர் அதிகபட்சம், 500 பேர் குறைந்தபட்சம். அது போதுமா? இந்த ஊரே திரண்டு வந்து கேட்க வேண்டாமா? நஞ்சுண்டையா தெரியவில்லை என்பது போல் தலையை ஆட்டியபடி தளபதியை கூர்ந்து பார்த்தார். தமிழ் பிரதேசத்தில் தஞ்சாவூரிலிருந்து மிக பிரபலமான இந்துமதி சாந்தமுகி ஸ்வர்ணாம்பா சகோதரிகளின் சதுர் கச்சேரி இன்று மாலை நடக்கிறதாம். அதை பார்த்து கழிக்க பெரிய கூட்டம் இருக்குமாம். ராணியம்மா அவர்களோடு போட்டியிட முடியுமா தெரியவில்லை. ஆட்டக்காரி சென்னாவை மனதில் கண்டவனாக தளபதி சிரித்தான். இவன் இன்றைக்கு எந்த பக்கம் இருக்கிறான்? நஞ்சுண்டருக்கு தெரியவில்லை. கோவில் வாசலில் சேரட் வந்து நிற்க கோவில் முக்கியஸ்தர்களும் குருக்களும் பூர்ண கும்பத்தோடு மெல்ல எதிர்கொண்டு நடந்தார்கள். ஜெருசோப்பா மகாராணி மிளகு அரசி சென்னபைரதேவி வாகனத்தில் இருந்து கை கூப்பியபடி புன்னகைத்து கொண்டு இறங்கினாள். வழக்கமாக கோவிலுக்கு வரும் 100-150 பேர் கோவில் திருக்கல்யாண மண்டபத்தில் குழுமியிருந்தார்கள். சிறிய மேடையை மண்டபத்தின் நடுவே தற்காலிகமாக அமைத்து வாள் துப்பாக்கி ஏந்திய காவலர்கள் 4 திசையிலும் பார்த்து மிடுக்காக நின்றார்கள். கோவில் மணி இல்லாமல் சாயரட்சை தீபாராதனை நடந்தது. குருக்கள் அர்ச்சனை செய்யும் போது குரல் தாழ்த்தி தனக்கும் சுவாமிக்கும் மட்டும் கேட்கும்படியாக மந்திரம் சொன்னார். சென்னா பேச ஆரம்பித்தாள்.
உங்கள் வயது 40க்குள் இருக்கும் என் அன்பு மகன் மகள்களே, 40லிருந்து 70 வயதான என் சகோதர சகோதரிகளே, என் பெற்றோர் போல் எப்போதும் எனக்கு வாழ்த்தும் ஆசியும் அருளும் அன்னை தந்தையரே, அனைவருக்கும் என் வணக்கம். நான் ஜெருசோப்பாவை அரசாட்சி செய்து வரும் கடந்த 55 வருடத்தில் நான் எப்போதும் உங்கள் அனைவரையும் எதையாவது உதவி என்று கேட்டு வந்ததில்லை. இப்போது வந்திருக்கிறேன். என் அன்புள்ள ஜெருசோப்பா தேசவாசிகளே, நான் உங்களிடம் பொன்னோ மணியோ மரகதமோ வெள்ளியோ கேட்க வரவில்லை. வரியை உயர்த்தி கட்டச் சொல்லி கோரிக்கை விடுக்கவில்லை. இதுவரை மிகச்சிறந்த முறையில் நிர்வாகம் செய்யப்பட்டு தரமான மிளகு மற்றும் இதர வாசனை திரவியங்கள் ஏற்றுமதி மூலம் வளமான முன்னேற்ற பாதையில் நடக்கும் நாடு ஜெர்சோப்பா. அதன் குடிமக்களான உங்கள் அனைவரையும் செழிப்பும் செல்வமும் பெருகி வாழ வழிநடத்தி போவதில் பெருமை கொண்ட நான் இப்போது உங்களிடம் ஒன்றே ஒன்றுதான் கேட்கிறேன். இங்கே 10 வினாடி இடைவெளி விட்டு நிறுத்தி தொடர்ந்தார் சென்னா. வீட்டுக்கு ஒருவர், ஆம், வீட்டுக்கு ஒருவர் வரட்டும். எங்கு என்று உங்களுக்கு தெரியும். எல்லையில் போர் மேகங்கள் அடர்ந்து ஜெர்சோப்பாவின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்க நாச சக்திகள் மும்முரமாக செயல்படுகின்றன. அவை வென்றால் நாமும் இத்தனை நாள் நாம் கட்டிக்காத்த நிலையான அரசும் பெற்ற பெருவளமும் எல்லாம் இனி கனவாக போய்விடும். ஜெர்சோப்பா சைனியம் நாட்டை காக்க அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு உறுதுணையாக நின்று நடந்து உதவ இரண்டாம் நிலை படை திரட்ட நான் வந்திருக்கிறேன். வீட்டுக்கு ஒருவர் எதிர்பார்த்தபடி யுத்தம் வந்தால் மிர்ஜான் கோட்டைக்கு வாருங்கள். உங்களுக்கான பணி எங்கே, எப்போது, எத்தனை நாள் தேச சேவை செய்ய உங்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்படும் என்பதெல்லாம் நாளை என் மூத்த பிரதானியான நஞ்சுண்டையா அவர்களால் அறிவிக்கப்படும். நாட்டுக்கு உழைக்க உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. இந்த சென்னபைர தேவிக்கு நீங்கள் ஒவ்வொருவரும் அளிக்கும் மகத்தான உதவி இது. நான் உயிரோடு இருக்கும் வரை உங்கள் உதவியை மறக்க மாட்டேன். போர் மேகங்கள் விலகியதும் உங்களை தகுந்த முறையில் கௌரவிக்க நான் மறக்க மாட்டேன். வீட்டுக்கு ஒருவர் வேறேதும் கேட்கவில்லை. ஒன்று போதும் ஒரு இல்லத்திலிருந்து. வீட்டுக்கு ஒருவர் வருக ஜலசோப்பாவை வலுவானதாக்க எனக்கு உதவிக்கரம் தாருங்கள். ஊர்கூடி தேர் இழுப்போம் வாரீர். சென்னா உருக்கமாக பேச பக்கத்தில் நின்ற பிரதானிகளும் உப பிரதானிகளும் தளவாய் போன்ற மூத்த அதிகாரிகளும் கரகோஷம் செய்ய வந்திருந்த கூட்டத்தில் முக்கால்வாசி பேர் அவசர வேலை இருப்பது போல் கோவிலுக்கு வெளியே விரைந்து நடந்து போனார்கள். இனி உங்கள் கேள்விகளுக்கு நான் பதிலளிப்பேன் என்று அடுத்து சொன்னாள் மகாராணி. எதுக்கு அவர்கள் ஏதும் பேச மேடை தரணும் என்கிற மாதிரி நஞ்சுண்டையாவும் சந்திரபிரபு பிரதானியும் சென்னாவை பார்த்தார்கள்.
நல்லா நடக்கும், கவலைப்படாதீங்க என்று கண்ணிமை தாழ்த்தி சமிஞ்ஞை கொடுத்தாள் மிளகு ராணி. ஒருவர் இருவராக கூட்டம் சேர்ந்தது. மனம் திறந்து பேசலாம். யாரையும் கேள்வி கேட்டதற்காக தண்டிக்கவோ கண்டிக்கவோ போவதில்லை. விமர்சனத்தை 55 வருடமாக வரவேற்று மாற்று கருத்துக்களை மதித்து வாங்கி பரிசீலித்து நாடு நிர்வகிப்பவள் நான். இப்போதும் எதிர்பார்க்கிறேன். கேள்விகள் கேள்விகள். ஒரு பெரிய ஜனக்கூட்டம் அரசியிடம் தொடர்ந்து வினா தொடுத்தது, விடை கொண்டது. பேச்சை கேட்க இருந்தவர்களை விட கோவில் முழுக்க அடைத்து கொண்டு வெளியேயும் நின்றபடி கிட்டத்தட்ட 800 பேர் சென்னபைர தேவியிடம் கேள்வி கேட்டவை இதுவரை கேட்கப்பட்டவைதான். பதில் தேவைப்படாத புகார் செய்யும் துணி வந்தவை. பெரும்பாலும் போர் வருவதென்றால் நீங்கள் இத்தனை நாள் அது வராமல் தடுக்க என்ன செய்தீங்க? இப்போது எப்படி வந்தது? ஏன் அரசு துறையில் மிளகு விற்ற வருமானத்தையும் தனியார் வர்த்தகர்கள் மிளகு விற்றதற்கு கணிசமான வரி கட்டி வந்த வருமானத்தையும் தொடர்ந்து கட்டடம் கட்ட பயன்படுத்தணும்? 55 வருடம் ஆண்டாச்சின்னு நீங்க பெருமையா சொல்றீங்க. எங்களுக்கும் பெருமைதான். போதுமே, நீங்க பதவி துறந்து அடுத்த தலைமுறை ஆட்சிக்கு வர வழி பண்ணலாமே. வீட்டுக்கு ஒருத்தர் வந்தால் எங்கே பயன்படுத்துவீங்க அவங்களே? ரெண்டாம் நிலை போர் ஆதரவு படை என்கிறது உண்மையா? முதல் நிலை படையே நம்மிடம் கிடையாதே. இவங்க எப்படி அடுத்த நிலையிலே வருவாங்க? வீட்டுக்கு ஒருத்தரை கூப்பிட்டு ஒரு பயிற்சியும் இல்லாமல் கையிலே துப்பாக்கியை தூக்கி கொடுத்து மிர்ஜான் கோட்டையை பாதுகாக்க நிறுத்தி அவங்களை இறப்பு கோட்டுக்கு அருகே கொண்டு போய் விடுவீங்க, அப்படித்தானே? நாங்கள் வராமலே 2000 பேருக்கு மேலே இரண்டாம் நிலைப்படைக்கு தயார் பணம் மாதா மாதம் வழங்கி நிறுத்தி வச்சிருக்கீங்க. அவர்களை முதல்ல கூப்பிட்டு விட்டு யுத்தத்துக்கு அனுப்புங்க. அப்புறம் வேணுமென்றால் நாங்கள் வீட்டுக்கு ஒருவரை அனுப்ப முடியுமான்னு பார்க்கிறோம். அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் சண்டை வந்தா கதவை அடைச்சி வச்சுட்டு வீட்டுக்குள்ளேயே அடிச்சுக்குங்க, தீத்துக்குங்க. எங்களை எதுக்கு யுத்தத்திலே இழுத்து விடுறீங்க? சென்னா சட்டென்று எழுந்தாள். முகம் இறுகி இருந்தது. நடக்க ஆரம்பித்தாள். தேசபக்தியும் அரசு மேலே நம்பிக்கையும் மதிப்பும் இல்லாத நகரம் ஜெருசோப்பா. இது இனியும் இருக்க வேணாம்னு தான் நீங்களே இடிக்க ஏற்பாடு செய்றீங்க. இடியுங்க, நல்லா இருங்க, ரொம்ப நல்லா இருங்க. உங்களை தெய்வம் காப்பாற்றட்டும். அவள் வாயிலிருந்து இப்படி ஆயாசமும் அங்கலாய்ப்புமான வார்த்தைகள் இதுவரை வந்ததே இல்லை. எனினும் அதை பொருட்படுத்தாமல் கூட்டம் சென்னபைரதேவியை எதிர்த்து கோஷம் போட்டபடி கலைந்து போனது. கோவில் மணி முழங்கியது. ராத்திரி ஆராதனை. சென்னா கண்ணீர் கன்னங்களில் பெருகி வடிய கண்மூடி கைகூப்பி சந்நிதியை நோக்கி நின்று வேண்டினாள். எல்லோருக்கும் நல்ல புத்தி கொடுப்பா.
எல்லாரும் கோபத்தில் பேசியதை மன்னிச்சிடு. எல்லோரும் நம்மவர்கள், எல்லோரும் என்னவர்கள், எல்லோரும் சந்தோஷமாக நல்வாழ்வு வாழட்டும். பக்கத்தில் நின்று கைகூப்பி இருந்த நஞ்சுண்டையா விம்மி விதித்து கண்ணை அங்கவஸ்திரத்தால் துடைத்தபடி சென்னாவை மரியாதையோடு நடத்தி வெளியே கூட்டி வந்தார். சதுர்முக பசதி கூட்டத்துக்கு போய் சதுர்முக பசதி கூட்டத்துக்கு போய்த்தான் ஆகணுமா அம்மா? அவர் விசாரித்தார். நிச்சயமா போய்த்தான் ஆகணும், வாங்க. சேரட் உள்ளே இரு முதியவர்கள் கண்மூடி சிறு உறக்கத்தில் இருக்க வாகனம் ஊர்ந்தது. தொடரும். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.